எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை மத்தேயு 28:20. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? தம்முடைய சீஷர்களை பார்த்து அன்றைக்கு சொன்னார், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு. அப்போ ஒவ்வொருவரும் கை கொள்ள வேண்டிய காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்கள். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. நான் உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுத்தேனோ அந்த காரியத்தை மற்றவர்களும் கை கொள்ளும்படியாக அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி சீஷர்களை பார்த்து கடைசியாக சொல்லுகிற காரியம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆண்டவர் பரத்துக்கு போகிறார், ஆனா நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் உங்களை தனியா விடவில்லை, நான் உங்களோடு கூட வருகிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நாம் அவருடைய வார்த்தைகளை இந்த நாளிலே கை கொள்ள வேண்டும். நமக்கு அவர் சொன்ன உபதேசங்கள்ல நாம் நிலைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன காரியத்துல நீங்க நிலைத்திருங்க. அப்போ இந்த வாக்குத்தத்தம் வாழ்க்கையில பலிக்கும். என்ன? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் உங்களோடு கூட இருப்பார். அவருடைய வார்த்தையின்படி கேட்டு நடப்பீர்கள் என்றால் அவர் உங்களோடு கூட வருவார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட்டு போக மாட்டேன். என்னுடைய பரிசுத்த ஆவியானவரை, பிதாவின் ஆவியானவரை உங்களுக்கு தந்தருளும்படி நான் பிதாவிடத்தை வேண்டிக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம் தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை பாருங்கள். நம்ம தனித்து விடவில்லை. அவருடைய வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, நம்ம பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் போது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக நாம் மாறி விடுகிறோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் பாருங்க, உலகம் எப்பொழுது முடியும்? வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகம் ஒரு நாள் ஒழிந்து போகும். அந்த ஒழிந்து போகிற நாள் வரைக்கும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த நாளில நாம் அவருடைய வார்த்தையை கை கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லுகிறார், இந்த வசனத்தை கை கொண்டு போதிக்கிறவன் அவன் எல்லாரிலும் பெரியவனா இருப்பான் என்று சொல்லுகிறார். பாருங்க, கை கொண்டு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்துல பெரியவனா இருப்பானா. அப்ப இந்த வார்த்தையை நாம் வாசிக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தையின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் நமக்கு சொன்ன காரியத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்றால் இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில 100% பலிக்கும். இந்த நாளிலே ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அந்த வார்த்தையின்படி நடக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கிருபையை கொடுப்பாரு. இந்த வாக்குத்தத்தத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஆண்டவர் முடிவு பரியந்தம் உங்களை நடத்துவார், மரண பரியந்தம் நடத்துவார், மகிமை பரியந்தம் நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, சீஷர்களை பார்த்து சொன்னீங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் உங்களோடு கூட இருக்குன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, உங்க வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவனே கன்மலையின் மேல கட்டப்பட்ட அப்பா மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிறான்ப்பா. இந்த நாட்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை கேட்டு அதனோடு நடக்கிறவர்களாக செயல்படுகிறவர்களாக மாற்றுங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் இவர்களோடு கூட இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி கை கொள்ளுங்க. உலகத்தின் முடிவு பரியந்தமும் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். பரிசுத்த உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறார். God bless you. God bless you.